சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
தர்கா செல்வது சரியா தவறா, வேண்டுமா வேண்டாமா? இந்த சர்ச்சைக்குள் நான் நுழைய விரும்பவில்லை. தர்காவில் அடக்கம் செய்யப்பட்ட மகான்கள் முழுக்க முழுக்க மக்கள் சேவை செய்து, மருத்துவ சேவை செய்து, அனைத்து சமய மக்கள் மனதிலும் நீங்கா இடம்பெற்ற மகான்கள் அவர்கள். தனக்கென ஒரு வாழ்வு வாழாமல் தவ வாழ்வு வாழ்ந்த சான்றோர்கள். அந்த மகான்கள் மீது கொண்ட அன்பால் இஸ்லாத்தை தழுவிய மக்கள் அதிகம். அன்று ஒரு குடும்பத்தில் அண்ணன் ஒரு மதமாகவும் தம்பி ஒரு மதமாகவும் சகோதர நேசத்தோடு வாழ்ந்துள்ளனர். தர்காவின் சம்பிரதாய சடங்குகள் இந்து மதத்தை தழுவியது என்பது மட்டுமல்ல, தர்கா வழிபாட்டை முற்றிலும் தூக்கி சுமந்தவர்கள் தாயுள்ளம் கொண்ட இந்து மக்களே. அந்த மக்களின் வழித்தோன்றல்களான இன்றைய மக்களும் இன்றும் அதே நிலையில் வாழ்வதுதான் இங்கு மனித நேயம், சகோதர நேயம் தழைத்திருக்க காரணம்.
لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
নারে তাকবীর! নারে তাকবীর!